ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்கள் பற்றி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவையும் லைக் பண்ணிடுங்க. ஆ. ஆ என்றால் அப்பா. ஆ என்றால் அன்னப்பறவை. ஆ என்றால் அலுவலகம். ஆ. ஆ என்றால் ஆந்தை. ஆ என்றால் ஆயுதம். ஆ என்றால் ஆலமரம். ஈ. ஈ என்றால் இதயம். ஈ என்றால் இட்லி. ஈ என்றால் இனிப்பு. ஈ. ஈ என்றால் ஈட்டி. ஈ என்றால் ஈரல். ஈ என்றால் ஈகை. உ. உ என்றால் உதடு.
உ என்றால் உலகம். உ என்றால் உண்டியல். ஊ. ஊ என்றால் ஊசி. ஊ என்றால் ஊர். ஊ என்றால் ஊதுபத்தி. ஏ. ஏ என்றால் எருது. ஏ என்றால் எழுதுகோல். ஏ என்றால் எறும்பு. ஏ. ஏ என்றால் ஏலக்காய். ஏ என்றால் ஏவுகணை. ஏ என்றால் ஏர். ஐ. ஐ என்றால் ஐங்கோணம். ஐ என்றால் ஐயம். ஐ என்றால் ஐம்புலன்கள். ஓ.
ஓ என்றால் ஒன்று. ஓ என்றால் ஒலிபெருக்கி. ஓ என்றால் ஒப்பனை. ஓ. ஓ என்றால் ஓடுதல். ஓ என்றால் ஓய்வு. ஓ என்றால் ஓவியர். ஔ. ஔ என்றால் ஔடதம். ஔ என்றால் ஔதசியம். ஔ என்றால் ஔவையார். அக். அக் என்றால் எக். அக் என்றால் வெகாமை. அக் என்றால் எஃகுவாள்.